கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாலே மனது குதூகலமாகி விடுகிறது. காரணம் என்ன தெரியுமா? லூசா இருந்தார் கொஞ்ச நாள். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல மறைந்திருந்தார். அப்போ ரெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்றிருந்த போது நன்னாக நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க கும்பராசிக்காரர்கள், இந்த ஜூலைக்கு அப்புறம் நீங்க பணத்தை பார்த்துருந்தீங்கன்னா, இந்த ஜூலைக்கு அப்புறம் நீங்க பணத்தை மேற்கொண்டு நம்ம பேச வேண்டாம், விட்டுறேன் நான், அவ்வளவுதான். கீழே கமெண்ட்ல போடுங்க, ஜூலைக்கு அப்புறம் நீங்க பணத்தை நான் பார்த்தேன், வக்கரம் பெற்று விட்டான், அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறதுல ஒரு பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. என்ன பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வா அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து அவனை பிடிச்சி அடி அடி அடிப்பாங்க. ஏன்டா என்ன அடிச்ச, என்ன தொந்தரவு பண்ணவனே நீதான்டா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உங்க மனைவி ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியே அம்மா சரிம்மா கப். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாலே மனது குதூகலமாகி விடுகிறது. காரணம் என்னவென்றால், ஐயையோ எம்ட வந்துட்டான்டா அப்படின்னு நினைக்கிறதா, இல்லை my father கொஞ்ச நாள் லூஸாக இருந்தார் my father, கொஞ்ச நாள் வந்து என்ன பண்ணுறது அண்ணன் கொஞ்சம் போதையில் இருந்தேங்கிற மாதிரி என் ஃபாதர் கொஞ்சம் லூஸாக இருந்தார் கொஞ்ச நாள். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல மறைந்திருந்தார். அப்போ ரெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்றிருந்த போது நன்னாக நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க கும்பராசிக்காரர்கள்லாம், இந்த ஜூலைக்கு அப்புறம் நீங்க பணத்தை பார்த்துருந்தீங்கன்னா, இந்த ஜூலைக்கு அப்புறம் நீங்க பணத்தை மேற்கொண்டு நம்ம பேச வேண்டாம், விட்டுறேன் நான், அவ்வளவுதான். கீழே கமெண்ட்ல போடுங்க, ஜூலைக்கு அப்புறம் நீங்க பணத்தை நான் பார்த்தேன், ஒரு 1000 ரூபா கட்டை நான் சரி அதெல்லாம் வேணாங்க, 500 ரூபாய் கட்டு, அட விடுங்க, 100 ரூபாய் கட்டு, இவ்வளோ பெரிய கட்டு நான் கையால தொட்டேன்னு சொல்லுங்களேன். நீங்க தொட்டேன்னு சொல்லுங்க, தொட்டிருப்பீங்க. யார் யாருக்கோ கொடுக்க வேண்டிய காசை தொட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு பாக்கெட்ல போட்ட காசு என்ன சொல்லுங்க? எல்லோருக்கும் அள்ளி கொடுக்கிறார்கள், எனக்கு மட்டும் கிள்ளி கொடுக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், ரெண்டு குடையவன் வக்கரம் பெற்று விட்டான், ரெண்டாம் இடத்திலே ராசிநாதன் வக்கரம் பெற்று விட்டான், அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறதுல ஒரு பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. என்ன பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது உடல் ரீதியான டென்ஷன்ஸ் எல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா டென்ஷனாகவே இருப்பாங்க. கும்பராசிக்காரர்கள் சில பேர்லாம் ரொம்ப எமோஷனல் கேரக்டர். விருச்சிகராசிக்காரங்க மாதிரி தான் இவங்களும் ரொம்ப எமோஷனல் கேரக்டர். இப்போ ஒரு சின்ன டென்ஷனை தாங்க மாட்டாங்க. காலைல பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு இப்போ கம்பெனி ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்பெனிக்குள்ளே நுழையும் போதே அப்படியே அப்படியே சோகமாக அப்படியே போவாங்க. என்னப்பா ஆச்சு, ஏன்பா காலையிலேயே சிரிக்கவே மாட்டேங்கியாப்பா, இப்படி சோகம், என்ன சார் வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா சார், போகிற மாதிரியே இருக்குது வர மாதிரியே இருக்குது, இந்த கம்பெனி வாழ்க்கைக்கு ஒரு முடிவே இல்லையா, சரி வேலையை விட்டு அனுப்பிடலாமா, ஐயா ஐயா அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது, அப்போ வேலையில தான் இருப்பேன், ஆமாம் ஆனாலும் நான் ஜாலியாக தான் இருப்பேன். அப்போ அந்த ராசிநாதன் ரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது எதுக்காக நம்ம கவலைப்படுறோன்னே தெரியாத ஒரு கவலை வந்திருக்கும். எப்போ இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த கடந்த 4 மாதம் எடுத்தீங்கன்னா நான் வெறியா இருக்கேன், ஆனா ஏன் வெறியா இருக்கேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிறது உங்க ஸ்டேட்டஸ். எதை பார்த்தாலும் ஒரு கோபம், ஆத்திரம், இயலாம, ஆற்றாம சொல்றாங்க. இன்ஸ்டாவை திறந்து அது சேவிங்ஸ் பண்றா, டேய் சேவிங்ஸ் பண்றா. ஒருத்தர் வந்து சமீபத்துல தான் கோபி சுதாகர் பரிதாபங்கள், சேவிங்ஸ் பரிதாபங்கள் பார்த்தேன். உண்மையிலே மனம் விட்டு சிரிச்சேன். என்னன்னா, வாழ்க்கையை வாழ்றதுக்கே இங்க காசு இல்லடா, என்னை கூப்பிட்டு சேவிங்ஸ் பண்றா. டேய் நான் முதல்ல வாடகை கட்டணும்டா, அப்புறம் தானே சேவிங்ஸ் பண்ண முடியும். சும்மா இருக்கிற என்னை பிடிச்சி நோண்டிக்கிட்டே இருக்கீங்க. வீட்டுக்கு போனா அவன் என்னடானா நகை வாங்கு கார் வாங்குங்கிறா, வெளியே வந்தா நீங்க என்னடானா கம்பெனி வாங்கி லேத்து மிஷின் ஓட்டு விஎம்சி ஓட்டுங்கிறீங்க. என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படா இருக்கு? அதாவது இவர் பெரிய, இவர் சொல்றவனா யாருன்னா இவன் பெரிய அம்பானி தம்பி கும்பானி. சொல்றவனும் ஒரு வெட்டி தான், ஆனா அவன் நமக்கு சொல்லுவான் பாருங்க, அவன் என்னமோ லைஃப்ல பெருசா ஜெயிச்ச மாதிரியும். இப்போ பெரும்பாலும் நம்ம ஒய்ஃபு தான் நமக்கு இந்த அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறது. நீங்க வந்து கார் வாங்குறதுக்கு பதிலாக நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா லாரி வாங்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா. ஆமா, இவங்க பொருளாதாரத்துல பிஹெச்டி படிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த அம்மாவுக்கும் ஒன்றும் தெரியாது, உங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. எல்லாம் நிறைவேற கனவுகளை பத்தி பேசிக்கிறது தானே. இதெல்லாம் என்னோட கனவுன்னு சொன்னா பரவாயில்ல, அது உங்களுக்கு ஒரு டார்கெட்டா வச்சு இதை நீ அடைஞ்சாதான் தீபாவளி பாயசமே நீ குடிக்கணும், இல்லைன்னா நீ பிறந்ததே வேஸ்ட்டுங்கிற மாதிரி ஆக்கி விட்டுறாங்க. நிறைய ஆண்கள் வீட்லயே மென்டலா சுத்துறாங்க. என்னன்னா, நான் டார்கெட் அடையாம நான் தூங்க மாட்டேன். ஏன் சார் இந்த முடிவுக்கு போயிட்டீங்க? நன்றாக புரியுது. ஒரு அம்மாவுக்கு 2 குழந்தைகள் பிறக்குது, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. 2 பேரும் 4 இட்லி 4 இட்லி சாப்பிட்டு தான் வளர்றாங்க. உருவத்தால் ஆண், உருவத்தால் பெண், அவ்வளவுதான். சைக்காலஜிக்கலி கொஞ்சம் அவங்க உணர்வுகள் மிக்கவர்கள், ஆற்றல் மிகுந்தவர்கள். ஆற்றல் மிகுந்தவர்கள்னு தெரியாம சொல்லிட்டாங்கப்பா. அதுக்காக அனுமார் கொடுக்குற வேலையாக கொடுக்குறது. நீ போயிட்டு லாரி வாங்கிட்டு வரணும், நீ போயிட்டு கப்பல் வாங்கிட்டு வரணும், என் சக்திக்கு என்ன முடியுமோ அதை நான் செய்ய முடியும். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அந்த கும்பராசிக்காரர்களை எல்லோரும் டார்கெட் சொல்லியே சித்திரவதை பண்ணுவாங்க. அதான் அதுல இருக்க பெரிய ப்ராப்ளமே. நீங்கள் அதெல்லாம் காதல் கூட வாங்கிக்கூடாது. நன்றாக என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், இந்த மைண்ட்ல இருங்க. ராசிநாதன் 2ஆம் இடத்திலே வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். இனி இந்த டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து வெளியே யாராவது உங்களுக்கு தேவையில்லாம ஃப்ரீ அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா அப்படியே சேனலை மாத்திட்டு போயிருங்க. அதை கேட்காதீங்க, தயவுசெய்து கேட்காதீங்க. இவன் சொல்றதெல்லாம் கேட்டு இப்போ நான் ரோபோ சங்கர் இறந்த உடனே ஒரு 300 பேர் வந்து ஐயோ ஃபேட்டி லிவர் எப்படி சரி பண்ணணும், அப்படி சரி பண்ணணும். நான் கூட போய் லிவர் செக் பண்ணிட்டுலாம் வந்தேன். போய் அதை சரி பண்ணணும், இது உங்க லிவருக்குள்ள தண்ணி பூந்துச்சான்னு பாருங்க, அதுல ஓட்டை விழுந்துருச்சான்னு பாருங்க. ஓ ஏயா பயமுறுத்துறீங்க? இவனுங்களுக்கு இது ஒரு பழக்கம். இப்போ புதுசாக இந்த சேமிப்பை பிடிச்சிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு வேவ். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மன நிம்மதியில எவனாவது டிப்ரெஷன் ஆகி யாராவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா உலகத்துல நிம்மதி தான் முக்கியம், எல்லாரும் தியானம் பண்ணுங்க பாருங்க. இங்க பாருங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டே பண்ணுங்க. இவங்க சொல்றதை தயவுசெய்து கேட்காதீங்க.
என்ன நான் சொல்றது எங்க வீட்டில் இருக்கவங்களே கேட்க மாட்டேங்கிறாங்க சார், அது வேற விஷயம். நான் சொல்றது சோசியல் மீடியாவை சொல்றேன். ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஒரே விஷயம்தான் நடக்கும். இது வரைக்கும் இந்த மனக்குழப்பம் சரியாகுங்க. அது ஒரு பெரிய விஷயம். அதுவே ஒரு பெரிய கிஃப்ட்ன்றேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்மளை டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த ஒரு ஜந்து வடிவேலு ஒரு படத்துல, அண்ணே ஒரு 2000 கொடுங்க அப்படிமா. என்ன என்ன ஒருத்தன் தொடர்ந்து இம்சை பண்ணிட்டே இருக்கான், அவன்கிட்ட இருந்து தப்பிச்சா உங்க காசை நான் செட்டில் பண்ணிடுவேன், ஓகேப்பா அப்படின்னு 2000 ரூபா கொடுத்துருவான். டே எல்லாம் இங்க வா, டே கேட்டா இங்க வா அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து அவனை பிடிச்சி அடி அடி அடிப்பாங்க. ஏன்டா என்ன அடிச்ச, என்ன தொந்தரவு பண்ணவனே நீதான்டா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உங்க மனைவி ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியே அம்மா சரிம்மா, நீ ஏம்மா கார் பத்தி கவலைப்படுற, நான் கப்பலே வாங்கி தரேன், நீ இங்கிருந்து உங்க அம்மா வீட்டுக்கு கப்பல்லையே போ கப்பல்லையே வா. அதை காமெடி சீனா மாத்தி விட்டுருங்க. ஏன்னா அவங்களும் சும்மா தான் சொல்றாங்கன்னு அவங்களுக்கும் நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. ஒரு விஷயம் என்னவென்றால், கும்பராசிக்காரர்கள் 12 கூடியவனும் 2ஆம் இடத்தில் வருவது ஒரு சின்ன பிரச்சனை. தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். இப்ப பார்த்துதான் உங்களுடைய மாமா அப்பா குழந்தை, மாமாவுக்கு பிறந்த குழந்தைக்கு நீங்க தான் வந்து முறை செய்யணும்பாங்க. இப்பதான் வந்து தாய்மாமே சீர் சுமந்து வாராண்டி அவன் தங்க கொலுசு. பார்த்தீங்களா, எங்க வீட்டுல குழந்தை பிறந்தா எங்க தாய்மாமெல்லாம் தங்க கொலுசு போடுவாங்க. இதுக்கு நோ டேட்டா. இதுல என்ன விஷயம்னா, நம்ம ஒய்ஃப் சொல்ற அத்தனைக்குமே நோ டேட்டா தான். இதெல்லாம் டேட்டாவே இல்லாததான். எங்க அப்பா அந்த காலத்திலேயே வந்து வெள்ளி கொலுசு வாங்கி போட்டவர் யாரு, உங்க அப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனா நம்மளால கேட்க முடியாது. ரெண்டாம் இடத்துல இவங்க சொல்ற ஆல் டேட்டா இந்த மாதிரி தான். நாங்கெல்லாம் தாஜ்மஹாலுக்கு வெள்ளை அடிச்சு வானம் அடிச்ச பரம்பரை. சரிப்பா ரைட்டுப்பா செய்யறேன் பண்ணடி, உனக்கு நான் செய்யணும் அவ்வளவுதான் நான் செய்யறேன். ஓகே ரைட், வெள்ளி கொலுசு தானே, பிளாட்டினம் கொலுசு வாங்கி போட்டுறேன். சரின்னு சொல்லுங்க, சரின்னு சொல்லுங்க. 12 கூட 2ஆம் இடத்தில் வரும் பொழுது சுப செலவுகளா தருவாரு. அங்க போய் மாத்திக்கலாம். தங்க பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறேன்னு சொல்லி ஒரே ஒரு பிளாட்டினம் கம்மல் வாங்கி கொடுத்துருங்க. தோடு போட்டா என்ன, கம்மத்து கொலுசு போட்டா என்ன, தோடு போட்டா என்னம்மா, எல்லாம் லேடிஸ் போடுறது தானம்மான்னு சொல்லி உருட்டி விட்டுருங்க. எல்லாம் சரியா போச்சு, அவ்வளவுதான். அந்த நேரத்துல சபை மரியாதையை காப்பாற்றணும், அவ்வளவுதான் உங்க ஒய்ஃபோட ரெக்குயர்மெண்ட். கொலுசு தான் போடணும்னு அவசியம் இல்லை, சின்னதா ஒரு கம்மல் வாங்கி போட்டு கதையை முடிச்சு விடுங்க. ஸோ அப்போ கும்பராசிக்காரர்கள் ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருப்பதால் மென்டல் டென்ஷன்ல இருந்து வெளியே வந்துட்டீங்க. 12 கூடிய 2ஆம் இடத்தில் இருப்பதால் சுப செலவுகள் வந்து சேருகிறது. ஆகையினாலே கும்பராசிக்காரர்கள் மென்டல் ஃப்ரீனஸ் வரப்போகிறது. ஜாலியா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம்.
இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.